கண்கொள்ளா காட்சிகளா இருக்குது.
ம் பிரதமர் பெற போறான் இப்ப ஒரு மணிக்கு வாரான் பிரதமர்.
என்ன ஆஹ் ஒரு மணிக்கு வாரதா வந்தால் பார்க்கலாம்.
ம்
எடுக்க வளமையாக எடுக்க இல்லாத ஆனால் இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்காங்க. பிரதமருக்கு விசேட சலுகை போல இருக்கு.
விசேட சலுகை கோயிலுக்கு வச்சு சால்வை போடுறதும் அவ்வளோ நாகரிகம் இல்லைன்னு எனக்கு பாடுத எந்த அபிப்பிராயம் இது?
பிரதமருக்கு அவரை கௌரவிக்கிறது வந்து வெளியே வச்சு செய்திருக்கலாம்.
வெளியே வச்சு
நீங்களே இப்ப எஸ் ஏ கிருஷ்ணா என்ன நடக்குதுண்டு கோடிக்கணக்கில்.
என்ன Jaffna படி.
Jaffna பொடியனா சொல்லு.
ஓ, நீங்க அதுல இருக்கீங்க.
ஓ
Jaffna பொடியன்.
அதுக்கு எப்ப அப்படி என்ன
மண்ணை பார்க்க வந்து
மண்ணை பார்க்க
வந்தானுங்க.
வந்தாங்க
முந்தின காலம் இருக்குது, எங்க அக்காண்ட காலத்துல இருந்து. வாத்து படகில் முயலின் சவாரி, வாத்து மாமிகளை ஏற்றி செல்லுங்கள், ஏற்றி சென்றன இரண்டு நிமிடம்.
ஏத்தோடனே இருக்கு ஞாபகம்.
நான் நான்
என்ன சேனல்
குணத்திலக பௌத்த பிக்குவா.
அது இல்லை இல்லை ஒரு தொழில் இங்க ஒரு மின்சார இதுலயும் அங்கேயோ வேலை செய்யறோம்.
ஆ Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா மாவை கந்தன் கோயிலில் தான், maviddapuram kandaswamy கோயிலில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு கந்தனுடைய மகா kumbabishekam, அதற்கு தான் வந்திருக்கிறோம். பெரும்பாலுமே இன்றைய தினம் ஹரிணி அமரசூரிய அவர்கள், நாட்டினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களும் இந்த கோயிலுக்கு வருகை தருவதாக தகவல் வந்திருக்கு. அந்த வகையில் அந்த அவருடைய வருகையான வருகை தொடர்பான காணொலியாக தான் இது இருக்க போது வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போகலாம்.
hariniamarasuriya வந்துட்டா காய்ச்சி ஒன்று இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையை கதைக்கிறது விளங்குது இல்லைன்னு சொல்கிறேன்.
கதைக்கிறது விளங்கையும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள வீடியோக்கள் எடுக்க வளமையாக எடுக்க இல்லாத ஆனால் இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்காங்க. பிரதமருக்கு விசேட சலுகை போல இருக்கு.
விசேட சலுகை. ஆனால் சில விமர்சனங்கள் மேலே நினைக்கிறேன்னு சொல்கிறேன்.
யா யா விமர்சனம் வந்தாலும் கடவுளுக்கு முன் எல்லாரும் சமன்.
ம்
சி கடவுளுக்கு கீழே எல்லாருமே கீழே தானே.
ம் ஆ அப்போ சமன்ற வகையில் சில இடங்கள்ல இதை அலோவ் பண்ணுறதுல இதை எடு இப்போ அலோவ் பண்ணிக்கிறோம். என்ன மாதிரி விமர்சனங்கள் வருதோ தெரியா. சரி பார்ப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு. இப்போ பிரதமருக்கு இது போட போயிடல, அது சால்வையா? இல்லை போல, இல்லை இல்லை அது வேறு என்னத்துக்கு எடுத்துகிட்டு போயிடணும்.
சால்வை சால்வை சால்வை
பிரதமருக்கா?
பிரதமருக்கு சால்வை தான்.
ஆ பிரதமருக்கு சால்வை போட்டிருக்கிறேன். பார்த்தியோ கோயிலுக்கு வச்சு சால்வை போடுறதும் அவ்வளோ நாகரிகம் இல்லைன்னு எனக்கு பாடுத எந்த அபிப்பிராயம் இது?
பிரதமருக்கு அவரை கௌரவிக்கிறது வந்து வெளியே வச்சு செய்திருக்கலாம்.
வெளியே வச்சு கௌரவிச்சு இல்லை, கௌரவிக்க பிள்ளை இல்லை, வெளியே வச்சு கௌரவிச்சுட்டு வந்திருக்கலாம்.
கடவுளுக்கு முன் யாருமே
சாமான அந்த கோயிலில் வச்சு இந்த விஷயங்கள் செஞ்சது அவ்வளவு இதாக தெரியல. ரைட்டு, இப்போ அடுத்தது இங்கே இனி எங்கே நடக்குது?
அவர் எங்கள் அமைச்சர் அவருக்கும் ஒரு இது கொடுக்குற
அமைச்சருக்கும் கௌரவம் செய்யப்படுகிறது,
ம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ilankumaran அவர்களுக்கும் கௌரவிப்பு நடைபெறும்.
ilankumaran அவர்களுக்கும் அந்த இது செய்யப்படு கௌரவிப்பு செய்யப்படுகிறது. ஓகே,
இந்த வளமையான இந்த கடை வீதிகளும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பழைய மட்பாண்டங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் தொடர்ந்து போட்ட வண்ணம் இருக்கிறேன். பொங்கல் நிகழ்ச்சிகளுக்கு வந்தால் இங்கே பானை என்ன விலைக்கா?
தம்பி பானை என்ன விலையா?
தொள்ளாயிரத்தி ஐம்பது
தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது பொங்கல் செய்யணுமா இங்கே?
வருஷத்துக்கு செய்வினோம். இது வருஷ இல்ல இல்ல வீடுகள்ல வருஷத்துக்கு.
ஆ வருஷத்துக்கு செய்யணும். இங்கே பொங்குறவையா? ஆ அந்த பொங்கலுக்கு.
ஓ உங்க இங்க வாங்க. சரி இஞ்சால இஞ்சால வா.
வணக்கம். இப்போ நாங்கள் இது குடிக்க போகிறோம். அண்ணா யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அவ்வளவு யோசிக்கிற அளவுக்கு வீடியோ போட்டுற பாத்தியா? இந்த யோசிக்கிற அளவுக்கு வீடியோ போட்டிருக்கேன்.
பார்க்குறது நாலு பேர் அதுக்கு
இல்ல உண்மையா அங்கேயோ பார்த்தானே தாடியோட நிற்கிறது.
யூடியூப் தானேங்க பாரு.
எந்த
யூடியூப் Muspaththi என்ற ஒரு சேனல் வச்சு. ஆ
ஏந்தி யூடியூப்பா பார்த்துருக்குறீங்களா? நான்
இல்லையா, பார்க்க இல்லையா?
நாங்கள் சரி ஒரு சேரியால இருந்து வந்து நிற்கிறோம்.
ஆ
நான் இவர் இந்த தண்ணி பந்தல்காரன்.
எவ்வளவு கனகாலமா இப்ப கனகாலத்துக்கு கூட செஞ்சிருக்கேன். அதை பத்தி உங்களோட அபிப்பிராயங்கள் என்ன? கோயில் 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 kumbabishekam
கும்பா kumbabishekam அதுக்காண்டி தானே வந்திருக்கிறோம். திருவிழாக்கு வராம வந்திருக்கிறோம். இது ஒரு அரிய காட்சி.
உண்மை உண்மையில நான் maviddapuram
நான்
திருவிழா எப்படி அரிய காட்சி என்ன?
இல்ல, இவர் தான். இவர் என்ன ஹஸ்பண்ட் தான் maviddapuram.
எங்களுக்கு கிடையாது. நான் மாத்திரம் எந்த ஊர் இதுல சிமெண்ட்
அப்ப இந்த ஐம்பது வருஷ இதுக்கு பிறகு, ஐம்பது வருடத்துக்கு பிறகு நடக்கிற கும்பாபிஷேகத்துக்கு இவர் வந்தே தீரணும் என்று சண்டை.
நல்லா
அப்ப என்னையும் வர சொல்லி வந்தோம்.
ம் நல்ல
உண்மையில ஓ உண்மையில அருமையா இருந்தது.
நல்ல சந்தோஷமா.
பார்க்கிற போது ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இருக்கு அந்த காட்சிகள் எல்லாம்?
காட்சி கண்கொள்ளா காட்சிகளா
காட்சி நல்லா
ம் பிரதமர் பெற போறான் இப்ப ஒரு மணிக்கு வாரான் பிரதமர்.
இருக்குது. என்ன உண்மை. ஆஹ் ஒரு மணிக்கு வாரதா வந்தால் பார்க்கலாம்.
ம்
என்ன சேனல் முடியும்?
நான் நான் Muspaththi என்று சொல்றேன். Jaffna அப்படி என்ன இருக்கு? Muspaththi என்று சேனல் இருக்கு.
Jaffna பொடியனா சொல்லு.
Jaffna அப்படி.
ஓ, நீங்க அதுல இருக்கீங்க.
ஓ
Jaffna பொடியன் Jaffna பொடியன் தான்
அதுக்கு எப்ப அப்படி என்னன்னு
Jaffna அப்படி.
நீங்க.
கேள்விப்பட்டேன்.
ஓ Jaffna அப்படி.
லேண்டுகள் இதுகளுக்கெல்லாம் பிறகு இவரும் ஒரு ஆஸ்திரேலியா வாசி தான்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
அண்ணன் ரெண்டு வார்த்தை சொல்லுங்க அண்ணா. உங்களுக்கு டியூட்டி படுத்துறேன்.
வணக்கம்.
இவர் தான் இந்த இந்த முன் வீடெல்லாம் இவன் வீடுகள். கண்ணு
காலகாலமா இங்கே தானே இருக்கிறீங்க?
காலங்காலமாக இங்கிருந்து இடம்பெயர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் கன்சர்ட் ரெண்டாம் நாள் நாங்கள் இப்போ தான் வந்தோம்.
தம்பி என்று
அப்ப இந்த முறை kumbabishekam இப்படி நடக்குது, அதை பற்றி உங்களோட கருத்து?
முருகன் செயல் தான்.
முருகண்ட செயல் தான். காலகாலத்துக்கு பிறகு நடக்குது என்ன?
ஆனால் ஐம்பது வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு
ஒன்பது வருஷம் நாங்கெல்லாம் அப்ப திருவிழா நடக்கிற காலத்திலே ஓடி பிடிச்சி
மண்டாப்படி போகிற வீதி தானே
ஆ
ஓடி பிடிச்சி விளையாடு
முழுக்க முழுக்க வேலை செய்கிறாங்க திருவிழா.
திருவிழா. அப்ப இந்த முறை எங்களை கந்தனை தேடி யாரு பிரதமரே வாரா, அதை பற்றி உங்களோட
தெரியல. நாங்கள் இப்போ முப்பது வருஷத்துக்கு பிறகு வந்துக்கிறோம்.
பிரதமர்
அரசியலை பற்றி எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் வந்திருக்கிறோம், மண்ணை பார்க்க வந்திருக்கிறோம்.
மண்ணை பார்க்க வந்துருக்கீங்க.
வந்தானுங்க.
வந்தாங்க. நன்றி.
நன்றி.
சர்பத் உண்மையிலேயே நல்லா இருக்கு. சர்பத்தை சர்பத்தை கொடுப்பவர்கள மனம் போல சர்பத்தும் இனிப்பாக இருக்கு.
சர்வ நல்லா இருக்கு. மைக்காத கீழே போட்டுட்டு சொல்லு, நல்லா இருக்கு. இல்ல நீங்க முடிச்சிடுவாங்க முடிச்சிடுவாங்க. என்ன விலை? என்ன மாவையூர் என்ன விலை?
எல்லாமே அரை விலை.
அரிச்ச விலை இருந்து அரை விலையா? அரிச்ச விலை எவ்வளோ?
இது நானூறு
நானூறுவா.
எண்ணூறு நானூறு.
இது நானூறுரூவா.
ஓ ஓ இல்லை இல்லை எண்ணூறு நானூறு.
அப்போ இருநூறுவா. ஆ, இது எண்ணூறுரூவா.
இல்லை இல்லை இல்லையா எண்ணூறுரூவா நானூறுரூவா.
ஆயிரத்தி ஆறு.
அரை அரை விலை நானூறுரூவா.
ஆ, இது
இது எழுநூற்றம்பது.
நானூற்றம்பது.
என்ன விலை கேட்டு வாங்கிய போறா இல்ல தானே,
இதுகள் ஐம்பது ரூபா நூறுரூவா.
ம்,
அதுல பெருமையா இருக்கு. புத்தகத்துல
ஏய் வா போறேன்டா.
இதில் இல்லை மாவட்டத்தை பற்றி ஃபுல் வீரர் இதில்
ஏய், இது முந்தின காலம் இருக்குது, எங்கட அக்காண்ட காலத்துல இருந்தது.
ஓ அதான் அதான் கேட்குறேன்.
வாத்து படகில் முயலின் சவாரி, வாத்து மாமிகளை ஏற்றி செல்லுங்கள், ஏற்றி சென்றன இரண்டு நிமிடம்.
ஏ தொண்ணூறு கிட்ஸ் ஞாபகம்.
மூன்றாம் நேரம் ஐயையோ முயல் பிழைத்தது மறுபிழைப்பு. கெட்டிக்காரமி.
பேங்கர் பேங்கர் வேற ஒரு பேங்கர். ஆனா அவர் தொழில் அதிபர், இவர் கொழும்புல தான்
சொல்லுங்க. வணக்கம் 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 வணக்கம்.
ஐயா, நான் கதைக்கட்டும்.
இருக்கிறார். வேற கேளுங்க, நல்ல மனுஷன், அந்த காலம் தொடக்கம்
எப்ப இங்க எவ்வளவு ஆழமா பாருங்க
எங்க நான் இங்க
இருக்கிறார், ஒரு தொழில் அதிபர் தான் மேனேஜர்.
நீங்க? இப்ப இது கும்பாபிஷேகத்துக்கானே வந்தீங்க?
கும்பாசத்து
ஆ, எப்படி போன கும்பாபிஷேகம்?
நல்ல சிறப்பாக இருந்தது. சன நெருக்கசான்
ஆ, பிரதமர் வர போறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஓ ஒரு ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு
கருணி அமர் சொல்லி ஒரு மணிக்கு வரான்.
ஆ இன்னும் வேற இல்லையா? நான்
இது கரணி கரணி அமரசிங் அமரசிங்
இன்னும் பேர இல்லை, ஒரு மணிக்கு வாரேன்னு சொல்லு. கருணி அமர் சொல்லு.
சூரியன்.
ம், எப்படி இப்ப அந்த வெளி இடங்களுக்கும் இப்போ கொஞ்சம் தெரிய வருது.
இல்ல இல்ல இது இது என்னடா எங்கட எங்கட இடம்பெ புலம்பெயர்ந்த மக்களுக்கு இதுன்ற நிலைமை தெரியுது.
ம்
ஆனா எங்கட புலம்பெயர்ந்த மக்கள் என்ன செய்யணும்டா, நிதியலை தாங்களா கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்கணும்.
ம் ம் ம்
ஒவ்வொரு சப் இன்ஜினியர்கிட்ட கொடுத்து விட அவையல் கூலிங் என்ன ஸ்விம்மிங் பூலும் குடிபோதையும் மதுவும் மாதுவும் அதுகளோட இருக்கணும்.
உள்ளால கோயில் இதுக்கு கொடுக்குற இல்ல,
அவையல் அதுல அது எங்கட எங்கட மக்கள் எங்கட எங்கட நிலத்துல வந்து எங்கட மக்கள் கொடுத்தா தான் அது இந்த சேர்வனை வரல இருந்து அனுப்புற நிதியெல்லாம் நீங்க நீங்களே கொண்டாந்து நேரடியா கொடுத்தா அது இந்த ஒரு பிரதிபலனை நாங்க அனுபவிக்கலாம்.
நேரடியா கொடுத்தா இல்ல அனுபவி.
இல்லாட்டி இதெல்லாம் ஏழைகளை பேக்காட்டி என்ன புத்திசாலி வாழ்றான், ஏழைகளை பேக்காட்டி போட்டு புத்திசாலி வாழ்றான். ஏனண்டா பார்த்தீங்களே இப்ப எஸ் ஏ கிருஷ்ணா என்ன நடக்குதுண்டு கோடிக்கணக்கில் அது அந்த காசையெல்லாம் நீங்க வந்து இப்ப சும்மா அந்த மற்றது இந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கொடுக்குறான்னு போட்டு அவ அந்த லஞ்சம் கேட்கணும், ஒவ்வொரு லஞ்சம்.
ஆ.
வந்து யாழ்ப்பாணத்துல கோயில் என்று சொன்னால் நகுலேஸ்வரர், maviddapuram, சுண்ணாம்பு ஐயனார், சன்னதி
ம்
நல்லூர் கந்தன் பிறகு நான் சொல்ற ஆதி காலத்து கோயில், நல்லூர் ராஜராஜனோடு வந்தது.
ம்
இப்ப வந்து ஆதி காலத்து கோயில் இடையிட்டு வந்துதான் இப்பத்தைய கோயில். அது வடிவாக ஒழுங்குபடுத்தி இந்த கோயிலோடு இதெல்லாம் வழிபட்ட கோயில் எல்லாம்.
ஆனா இப்ப அண்மையில கூட நிறைய பழைய விக்கிரகங்கள் அது எல்லாம் இங்க இருந்தெல்லாம் சொன்னேன்.
இதுல வந்து கன அழிவு ஏற்பட்டிருக்கு. இந்த போர்க்காலத்துல ஆஹ் அந்த வெள்ளி வெள்ளி கவரிங் இருந்தது குடிமரத்தோடு, அந்த வெள்ளி கவரிங் எல்லாம் கொண்டு போயிட்டாங்க.
ம் ம்
யாரு கொண்டு போனு எங்களுக்கு தெரியாது.
ம்
மற்றொரு விக்கிரமே போயிட்டது.
ம்
இப்படி எத்தனையோ சீர்கேடு நடந்து சீர் அழிவுகள் ஏற்பட்டு இப்போ ஓரளவு கஷ்டப்பட்டு இந்த குருக்கள் அவர்கள் பரம்பரையாக அவைதான் தீட்சர் ரெண்டு ஆறாம் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து இங்க தீட்சர் பரம்பரை. சிதம்பரத்தில் எப்படி தீட்சர் நடத்துகிறார்களோ அதே போன்று இந்த கோயிலும் அதே தீட்சர் பரம்பரை தான் இந்த கோயில் நடத்துறது.
ம் ம் ம்
எல்லாரும் எல்லாரும் இங்க புத்தர்களும் வர்றார்கள், எல்லாரும் வர்றாங்க.
கேள்விப்பட்டேன் நான்.
இங்க விக்கு வந்து இல்லாம இங்கே ஒரு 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 பெரியவர் பழனி கந்தன் கோயிலே அவர் அவர் பௌத்தர் தான் செய்திருக்கிறார்.
அந்த பிக்குவல் எல்லாம் இங்க வந்து கும்பிட வழி.
அவர்கிட்ட பேர் குணத்துல காணிக்கிறேன்.
ஆ
அவர் செய்த பெரிய அவர் பெரிய தொண்டன். இங்க
ஆ பழனி சிலையா இல்லாட்டி?
ஏதோ அந்த கோயிலோட தொடர்பு, இந்த கோயிலோட அவர் பெரிய தொண்டு, அவர் பெரிய தொண்டர் இந்த கோயில்ல.
ஆ
அவர் அவர்கிட்ட பேர் குணத்துல காணிக்கிறேன். இந்த
குணத்திலக பௌத்த பிக்குவா?
இல்லை இல்லை அவர் தொழில் இங்க ஒரு மின்சார இதுலயும் இங்கே வேலை செய்றாரு.
ஆ ஆ
இங்க அப்படி இந்த கோயில்ல வந்து மத வேறுபாடு ஒரு ஒரு வேறுபாடும் கிடையாது.
ம்
எல்லாரும் வரலாம், எல்லாரும் போகலாம், எல்லாரும் சாப்பிடலாம், எல்லாம் நல்லா நடக்குது. நீங்க இதை கேள்வியில கேட்டா இப்ப வரலாறு சொல்லிட்டேன். அன்று தொட்டு ஆறாம் நூற்றாண்டு கோயில் இது, ஆறாம் ஏழாம் நூற்றாண்டு கோயில் இது.
ம் அதான் இடிபாடுகளுக்கு பிறகு இந்த போர்ச்சூழல்லையும் சில அழிபா அழிபாடுகள் நடந்ததானே?
கனாழிவால் நடந்திருந்தாலும் ஒரு நேர பூஜை நடந்தது.
ம்
இப்ப இப்ப பழைய முறைக்கு கொண்டு வந்தாச்சு.
எல்லாம்.